இந்த பரந்த உலகத்துல மனுஷங்க, மிருகங்க, பல விதமான உயிரினங்கள் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு தான் வருது. அப்படி இருக்கும்போது நீர்லையா இருக்கட்டும், ஆகாசத்துலையா இருக்கட்டும், காட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், நாட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், பல உயிரினங்கள் பல விதத்துல வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதுலயும் மனுஷங்க அப்படின்னு வரும்போது சில பல உயிரினங்களை, ஏன் மிருகங்களை கூட செல்ல பிராணிகளா வீட்டுல வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அதுலயுமே கூட சில செல்ல பிராணிகள் பல விதத்துல பல தோற்றங்களை பெற்று இருக்கு. ஆனா அது எல்லாம் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, ஒருவேளை மனுஷங்களால உருவாக்கப்பட்ட உயிரினங்களா இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் மக்கள் மத்தியிலையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது சில உயிரினங்கள் காட்டு பகுதியிலேயோ இல்லைன்னா நம்மளால பார்க்க முடியாத சில பல இடங்கள்லையோ இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு வர்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பல கதைகள்ல காட்டு பகுதியில இந்த மாதிரி ஒரு உயிரினம் வாழ்ந்துகிட்டு வருது, ஒரு விசித்திரமான உயிரினம் வாழ்ந்துகிட்டு வருது, அந்த உயிரினத்தை பார்த்த சில பேர் இறந்துட்டாங்க, அப்படியும் இல்லைன்னா அந்த உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துலயே அவங்க வாழலை அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள், பல கதைகள், பல சம்பவங்கள் நம்மளோட நிகழ்ச்சியில பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தன்னோட வீட்டை ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவுல அழகா கட்டி வச்சுக்கிட்டு இருந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு சின்ன சம்பவம் பெரிய சம்பவமா முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களோட சின்ன சம்பவமா இருந்தது அவங்களோட ஃபேமிலியோட ஒரு சின்ன கெட் டுகெதர் தான். அந்த ஒரு கெட் டுகெதர்ல என்ஜாய் பண்ணிட்டு எல்லாரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு உயிரினம் உயிரினம் தாக்கி இந்த ஒரு குடும்பமே ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்குது. ஏன்னா கெட் டுகெதர் அப்படிங்கிற ஒரு செலிப்ரேஷனுக்காக எல்லாரும் வீட்டுக்கு வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு நைட் என்ஜாயிங் நைட்டா இருக்காம, சந்தோஷமான ஒரு இரவா இருக்காம அப்படியே ஒரு பக்கம் சேஞ்ச் ஆகி அந்த ஒரு நைட் ரொம்பவுமே ஆபத்தான ஒரு நைட்டா மாறி இருக்கு. அந்த ஒரு இரவுல உயிர் பொழைச்சவங்க எல்லாருமே காலையில எந்திரிச்சு இந்த உயிரினம் என்ன சம்பந்தப்பட்ட உயிரினம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாட்கள், பல நேரங்கள், பல இடங்கள் போக வேண்டியதா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு உயிரினம் பற்றிய சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ கூர்ந்து கவனிங்க. இந்த ஒரு சம்பவம் எந்த ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு குடும்பம் கெட் டுகெதருக்காக அவங்களோட தம்பியோட, அதாவது ஹஸ்பண்டோட தம்பியோட ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஒரு சின்ன வீட்டுக்கு வந்து ஒரு கெட் டுகெதர் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு பல பேர் பல இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல அவங்களோட ஹஸ்பண்டும் அவரோட தம்பியும் ஒரு பக்கமா இருந்துகிட்டு பேசிக்கிட்டு அவங்களோட மெமரி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தம்பியோட ஒய்ஃப் போயிட்டு தூங்கலாம் அப்படின்னு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஒரு நபரோட ஒய்ஃப் எலிசபெத் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஒரு நபர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு ரூம்ல, அதாவது ஒரு சோஃபால சாஞ்சிக்கிட்டு ஆல்மோஸ்ட் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் அவங்க முழிச்சு இந்த ஒரு விஷயம் ஒரு மாதிரி சந்தேகப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு, இல்ல நமக்கு ரெஸ்ட் பத்தல, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, அதனாலதான் இப்படி நமக்கு தோணுது போல இருக்கு அப்படின்னு நினைச்ச அவங்க அந்த ஒரு ரூம்ல இருக்கிற ஒரு ஜன்னலை திறந்து வச்சுட்டு திரும்பவும் வந்து சோஃபால தூங்குறாங்க. ஸோ இது வரைக்குமே அந்த ஒரு காட்டுக்குள்ள பறவைகளோட சத்தம், மிருகங்களோட சத்தம், அங்க இங்க சகதியோட சத்தம், காற்றோட சத்தம், மரங்களோட சத்தம்னு ரொம்பவுமே அழகா அந்த ஒரு காட்டு பகுதியை நல்லாவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு ரூம்ல, அதாவது அந்த ஒரு ஜன்னலுக்கு வெளியே குட்டியா வேற ஏதோ நகர்ற மாதிரியும் இருக்கிற மாதிரியும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதுல ஒரு சின்ன பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க ஜன்னலை திறந்து வச்சிருக்காங்க. ஆனா ஜன்னலை திறந்து வச்சிருந்தாலும் அந்த ஒரு ஜன்னல்ல ஒரு கர்டன் போட்டு மூடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு சத்தம் வரும்போது ரைட் சைட்ல அந்த ஒரு ஜன்னல் இருந்திருக்கு. திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த ஒரு ஜன்னல் பக்கத்துல யாருமே இல்லை. ஸோ இது வரைக்குமே அவங்களுக்கு ஒரு பயமும் இருக்கல. ஏன்னா அந்த ஒரு சத்தம் கொஞ்சம் தூரமா தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா போக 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 அவங்களோட பயம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, காட்டு பக்கமா கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு சத்தம் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஜன்னல் பக்கத்துக்கு வந்து இப்போ அந்த ஒரு ஜன்னலோட கீழ் பகுதியில இருந்து அந்த ஒரு சத்தம் ஹெவியா வந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு பீதியிலேயே அந்த ஜன்னலை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எந்திரிச்சு அந்த ஒரு ஜன்னல் பக்கத்துல போனாதான் ஜன்னல் கீழே யாரு இருக்கா அப்படிங்கறத நம்மளால பாத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மெதுவா ஜன்னல் பக்கம் போறாங்க. ஆனா ஆல்ரெடி அவங்களுக்கு யார் இருப்பா என்ன இருப்பா அப்படிங்கிற ஒரு பயம் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா பக்கத்துல போயிட்டு ஜன்னல் கிட்ட இருந்து அவங்களோட தலைய ஜன்னல் வழியா வெளியே எட்டி பாக்குறாங்க. அப்போ அந்த ஒரு ஜன்னல் கீழே இருந்து ஒரு உயிரினம் எந்திரிச்சு நிக்குது. ஆக்சுவலா அந்த ஒரு உயிரினம் ஒரு சமமான அளவிலேயே இல்லை, அதாவது ரொம்பவுமே வளர்ந்துருக்கு, ரொம்பவுமே ஒரு பெரிய உயிரினமா இருக்கு. அந்த ஒரு உருவத்தை பார்த்ததும் எலிசபெத் ஷாக்ல கத்தவும் முடியாம ஒன்றும் பண்ணிக்கவும் முடியாம அந்த ஒரு இடத்துலயே நின்று அந்த ஒரு உருவத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த ஒரு உருவம் எவ்வளவு பெருசா இருந்துச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு ஜன்னல் கம்ப்ளீட்டாவே அந்த ஒரு உருவத்தினால மூடிப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அந்த ஒரு உருவம் எந்திரிச்சு நிக்குது. எலிசபெத்தோ பயந்து அந்த ஒரு உருவத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த ஒரு உருவம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கறத நீங்களுமே ஆவலா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலா இப்போ எலிசபெத் கத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு உருவம் அதோட கையில இருக்கிற கூர்மையான நெகங்கள்னால அந்த ஒரு ஜன்னலை ஒரு கீறு கீறுது. ஆக்சுவலா கீறு கீறும் போது எலிசபெத்தோட முகத்திலையுமே அந்த ஒரு நகம் கீறி விட்டுட்டு போயிருது. அவங்களோட முகத்துல ரத்தம் வலிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எலிசபெத்துக்கு ஓகே இப்போ வாய்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஒரு கத்து கத்துறாங்க. அந்த ஒரு கத்துற சத்தத்தை கேட்டு அந்த ஒரு உருவம் பயந்து காட்டு பக்கமா ஓடிருச்சு. அந்த ஒரு சத்தத்தை கேட்ட நம்மளோட எலிசபெத்தோட ஹஸ்பண்டான பாபி அப்படின்னு சொல்ற அந்த ஒரு நபரும் அவரோட தம்பியும் ஓடி வந்து எலிசபெத்துக்கு என்னாச்சு அப்படின்னு பாக்குறாங்க. பார்க்கும்போது எலிசபெத் பயத்துல கீழே விழுந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறமா பாபியும் அந்த ஒரு தம்பியும் எலிசபெத்தை தூக்கி வச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ எலிசபெத்துக்கு பாதி குழப்பம். ஆக்சுவலா இது ஒரு என்ன உருவம் அப்படிங்கிறதே அவங்களோட மைண்டுக்குள்ள வரவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அந்த ஒரு குழப்பத்துல இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான், கரடி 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 காட்டு பக்கமா போயிருச்சு, கரடி கரடி கரடின்னு அவங்க புலம்பி புலம்பி அழுக ஆரம்பிக்கிறாங்க. பயத்துல துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாபியும் அவரோட தம்பியும் அவங்களோட ஒய்ஃபை, அதாவது எலிசபெத்தையும் தம்பியோட ஒய்ஃபையும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, கதவை மூடிக்கிட்டே இருங்க, ஜன்னல் பக்கத்துல யாருமே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே அவங்களோட வீட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு ஷார்ட் கன்னையும் ஒரு டார்ச் லைட்டையும் எடுத்துக்கிட்டு வீட்டு வெளியே கிளம்புறாங்க. சேரும் சகதியுமா இருக்கிற அந்த ஒரு ரூட்ல இப்போ அவங்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கால் தடங்கள் மட்டும்தான் அந்த ஒரு சேரும் சகதியிலையுமே அவங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பாபி அந்த ஒரு காட்டு பகுதிக்கு பிளாஷர் அடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்க எதுவுமே இல்லை. கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஹெவியா அந்த ஒரு பிளாஷ் லைட் அடிச்சு பார்க்குறாரு. அப்பவுமே கூட கிடைக்கல. அவரோட தம்பியுமே கூட இன்னொரு பக்கமா பிளாஷ் லைட் அடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மிருகங்களுமே கூட அந்த ஒரு காட்டு பகுதியில ரொம்பவுமே பக்கத்துல காணக்கூடிய மாதிரி தெரியல. சோ பாபியோட தம்பி சொன்ன ஒரு விஷயம்தான். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு கன்வர்சேஷன் கொண்டு போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். பாபியா இருக்கட்டும் அவரோட தம்பியா இருக்கட்டும், ட்ரெயின்டு வேட்டைக்காரங்க, அதாவது காட்டுக்குள்ள மிருகங்களை வேட்டையாடுறதுல ரொம்பவுமே ட்ரெயின்டா இருந்திருக்காங்க. அதனால பாபியோட தம்பி சொன்ன ஒரு விஷயம்தான், நம்ம அந்த ஒரு கரடியை ஓட விட்டது நல்லதுதான், அதுதான் ஓடிருச்சு இல்ல, அது திரும்ப இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம அதை வேட்டையாட நினைச்சாலும் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு தான் ஆபத்து வரும். ஏன்னா மணிக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடக்கூடிய கால்கள் அதுக்கு இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்டா ஓடக்கூடிய ஒரு கால்கள் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அதோட பலம் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கேஜி தான் மினிமமே வளரக்கூடியதாக இருக்கும். மேக்சிமம் அதை விட ரொம்பவுமே ஹையா இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம அதுகிட்ட மாட்டிக்கிட்டோம்னா நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு பாபியோட தம்பி சொல்றாரு. ஆனா ஒரு நிமிஷம் பாபி அவரோட தம்பியோட முகத்தை முறைச்சு பாக்குறாரு. முறைச்சு பார்த்துட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், எலிசபெத் சொன்ன விஷயத்த பற்றி பார்த்தோம்னா அந்த ஒரு கரடி சாதாரண கரடி மாதிரி தெரியல, அது ஒரு கரடியா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு டவுட்டா தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு கரடியை நம்ம உயிரோட விட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம எல்லாருமே இறந்துருவோம். அதனால அந்த ஒரு கரடியை நம்ம உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமா திரும்பி எல்லா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு அவரோட கையில இருக்கிற சிகரெட்டை அப்படியே அவர் திரும்ப கைக்கு எடுத்துட்டு, வாயில இருக்கிற சிகரெட்டை திரும்ப கையில எடுத்துட்டு பாபி அவரோட தம்பியை பார்த்து தலையை லைட்டா வேவ் பண்றாரு. அந்த ஒரு வேவுக்கு, அந்த ஒரு தலையை ஆட்டினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆல்ரெடி இவங்க ட்ரெயின்டான வேட்டைக்காரங்க தானே. அதாவது தலையை ஆட்டிக்கிட்டா அவர் ஒரு பக்கமாகவும் இவர் ஒரு பக்கமாகவும் பாதுகாக்கணும், அப்படி இல்லைன்னா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்ட அவரோட தம்பி வீட்டோட பின் பக்கத்தை பாதுகாத்துக்கிறாரு, அண்ணங்காரன் வீட்டோட முன் பக்கத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பக்கமும் இவங்க அந்த ஒரு கரடி வராம பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வீட்டோட முன்னாடி பகுதியில இருந்த பாபிக்கு ஒரு ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல் ரொம்பவுமே நல்ல ஸ்மெல் எல்லாம் கிடையாது, ரொம்பவுமே மோசமா இருந்திருக்கு. ஆக்சுவலா அந்த ஒரு ஸ்மெல்ல அவரால் இன்ஹேல் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா ஒரு மாதிரி ரொம்பவுமே கஷ்டமா ஒரு உயிரை கொலை பண்ணி வச்சிருந்தா எப்படி இருக்கும், ஒரு மிருகத்தை கொலை பண்ணி வச்சிருந்தா எந்த மாதிரியான ஒரு துர்நாற்றம் வந்திருக்குமோ அந்த அளவுக்கு அந்த ஒரு ஸ்மெல் ஹெவியா அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு ஸ்மெல் வர்ற அந்த ஒரு இடத்துக்கு, இன்னும் ஹெவியா வர்ற இடத்துக்கு பிளாஷர் அடிச்சு பார்த்துக்கிட்டு நம்மளோட பாபி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட பின்னாடி பக்கம் இருக்கிற ஒரு புதர்ல இருந்து லைட்டா ஒரு சவுண்டு வருது. அந்த ஒரு சவுண்டை திரும்பி பார்க்கும்போது அந்த ஒரு புதர்ல இருந்து ஹெவியா வேகமா ஒரு உருவம் அவரோட வீட்டை நோக்கி ஓடி போய்கிட்டு இருக்கு. ஸோ வீட்டை நோக்கி ஓடி போகும்போது அவரோட கையில இருக்கிற அந்த ஒரு ஷார்ட் கன் எடுத்து லோட் பண்றாரு. லோட் பண்ணி அந்த ஒரு உருவத்தை பார்த்து ஷூட் பண்ணிடுறாரு. ஷூட் பண்ணும்போது அந்த ஒரு ஷூட்டை லைட்டா பட்டதுக்கு அப்புறமாவே இந்த ஒரு உருவம் ஓடி போயிருது. அதுக்கப்புறமா அவரோட கையில இருந்த சிகரெட்டை கீழே போட்டுட்டு அவரோட காலாலே அதை மிதிச்சுட்டு திரும்ப ஷார்ட் கன்னை லோட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவரோட தம்பியுமே கூட இந்த ஒரு சவுண்டுக்கு இந்த பக்கமா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது பாபி சொன்ன ஒரு விஷயம்தான், நான் அதை பார்த்தேன், அது ரொம்பவுமே பலசாலியா இருந்துச்சு, அந்த ஒரு உருவம் கரடி தான். ஆனா அந்த ஒரு கரடி கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் அதை ஷூட் பண்ணிட்டேன். அப்படி நான் ஷூட் பண்ணியிருந்தது அந்த ஒரு கரடியோட உடம்புல பட்டு இருக்கேன்னா கண்டிப்பா இந்த ஒரு கரடி திரும்ப நம்மளோட வீட்டை நோக்கி வராது அப்படின்னு பாபி சொல்றாரு. அதை கேட்டுட்டு பாபியோட தம்பியுமே கூட நல்ல விஷயம் தான் பண்ணிருக்க, சுட்டு இருக்கேன்னா அதுக்கு அந்த ஒரு வலியோடையே இந்த பக்கம் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமே கூட அதோட தலையில ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பா நம்மளோட வீட்டு பக்கம் திரும்ப வராது. சோ இப்போ நம்ம பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு பாபியோட தம்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி சொல்லும் போது அவங்களோட வீட்டுல இருந்து கோரமான ஒரு சவுண்டு கேக்குது. அந்த ஒரு சவுண்டை கேட்டதுக்கு அப்புறமா பாபியும் அவரோட தம்பியும் ஹெவியா ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு அந்த ஒரு வீட்டு பக்கத்துக்கு ஓடுறாங்க. ஓடும்போது பின்னாடி இருந்து பாபியோட தம்பி no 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 அங்க போகாத அப்படிங்கிறாரு. பாபி அதுக்கப்புறமா பின்னாடி திரும்பி பார்த்துட்டு அப்படியே முன்னாடி திரும்பி அவரோட ஹெட்டை ரைஸ் பண்றாரு. ரைஸ் பண்ணும்போது அந்த ஒரு உருவம் பாபியோட முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு உருவத்தை பார்த்ததுமே பாபி கத்துறாரு. கத்துனதுக்கு அப்புறமா அந்த ஒரு உருவம் கண்ணை தூக்கி சுடலாம் அப்படின்ற ட்ரைல இருக்கிறாரு பாபி. அப்படி இருக்கும்போது அந்த உருவம் பாபிய லைட்டா தட்டி விட்டுருது. அந்த தட்டி விட்ட பலத்துக்கே நம்மளோட பாபி கீழே விழுந்துடுறாரு. ஆனா தட்டி விடும்போது அதோட கையில இருந்த கூர்மையான நகங்கள்னால இவரோட ஷோல்டர்ஸ் ஹெவியா பாதிக்கப்பட்டுருது, இன்ஜரி ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இவருக்கு கண்ணை தூக்கிக்கவும் முடியல, எங்கவும் திரும்பிக்கவும் முடியல. அந்த ஒரு உருவத்தோட காலுக்கு கடியில விழுந்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு புரண்டுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாம அங்கேயும் இங்கேயும் பாபி சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது பாபியோட தம்பி இன்னொரு பக்கமா இருந்து அவரோட ஷார்ட் கண்ணை லோட் பண்ணி சுடலான்னு ட்ரை பண்றாரு. ஆக்சுவலா எல்லா ட்ரைலையுமே அந்த ஒரு மிருகம் மிஸ் ஆயிருது. இப்படி ஒரு பக்கமா பாபி, இன்னொரு பக்கம் பாபியோட தம்பி, ரெண்டு பேருமே அந்த ஒரு உருவத்தை கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கமா பாபியோட அங்கே இங்கேன்னு அடிபட்டு இருக்கிறனால அவரால் ஒண்ணுமே பண்ணிக்க முடியல. ஆனா தம்பி முடிஞ்ச வரை இந்த ஒரு உருவத்தோட சண்டை போடலான்னு ட்ரை பண்றாரு. பட் அவரோட ஷார்ட் கன்லையுமே இப்ப புல்லட் கிடையாது அப்படிங்கிறதுனால அவரால் என்ன பண்றது அப்படின்னு புரியல. ஸோ இப்போ பாபி அந்த ஒரு உருவத்தோட காலுக்கு கீழே இருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு நிமிஷம் அந்த ஒரு இடத்துல ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி, ஏதோ கடவுள்கிட்ட இருந்து ஒரு வரம் கிடைச்ச மாதிரி அந்த ஒரு இடத்துல இருந்து எந்திரிக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்குது. அதனாலேயே அவரு அந்த ஒரு உருவத்தோட காலுக்கடியில அப்படியே சுத்தி போயிட்டு எந்திரிச்சு நின்னு வீட்டு கதவை திறந்து வீட்டுக்குள்ள போயிடுறாரு. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா வீட்டோட கதவை மூடிடுறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள பாபி, அவரோட வைஃப், அப்புறம் அவரோட தம்பியோட வைஃப் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வெளியே யார் இருக்கா? அந்த ஒரு உருவமும் பாபியோட தம்பியும் மட்டும்தான். ஆக்சுவலா பாபியோட தம்பி இப்போ அந்த ஒரு உருவத்துக்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலா அவரோட ஷார்ட் கன்ல இப்போ புல்லட்ஸும் இல்லை, என்ன பண்றது அப்படின்னு ஐடியாவும் இல்லை. ஆனா அவர்கிட்ட புல்லட்ஸ் இருக்கு, ஆனா லோட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குல்ல இல்லையா. ஸோ இப்போ அவரு அந்த ஒரு புல்லட்ஸையும் லோட் பண்ணிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள ஒரே பதட்டம். இன்னொரு பக்கம் பாபியும் அவரோட ஒய்ஃபும், இன்னொரு பக்கம் தம்பியோட ஒய்ஃப் ரொம்பவுமே பதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு தம்பி மட்டும்தான் இப்ப வெளியே மாட்டிக்கிட்டு இருக்காருங்க, அந்த ஒரு உருவத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ள இவங்க மூணு பேரும் பதட்டமா இருக்கும்போது ஒரு நாலு புல்லட் சவுண்ட் வெளியே இருந்து கேட்க ஆரம்பிக்குது. அந்த புல்லட் சவுண்ட் கேட்டதுக்கு அப்புறமா ஏதோ ஒண்ணு வேகமா ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது. இப்போ காடே சைலண்டா இருக்கு. காடே சைலண்டா இருக்கும்போது அவங்களோட வீட்டோட கதவு மெல்ல திறக்குது. அந்த ஒரு கதவு திறந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு கதவுல இருந்து இருட்டுல ஒரு உருவம் உள்ள வருது. அந்த ஒரு உருவம் யாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பாபியோட தம்பி தான். ஆக்சுவலா அவர் நிறைய அடி வாங்கி அவரால் நிக்க கூட முடியாம அந்த ஒரு கதவை திறந்து உள்ள வராரு. வரும்போதே பாபி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கு அப்புறமா பாபியும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து இவரை கூட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாங்க. சேர்ல உட்கார வச்சதுக்கு அப்புறமா மூணு பேரும் பதட்டமா கேட்ட ஒரு விஷயம் தான், என்னாச்சு என்னாச்சு, அந்த ஒரு கரடியை நீங்க கொன்னுட்டீங்க இல்லையா, அந்த கரடி இப்ப செத்துருச்சு இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி கேட்கும்போது பாபியோட தம்பி சொன்ன ஒரு விஷயம் தான், இல்ல அந்த ஒரு கரடி சாகல, செத்திருக்க வாய்ப்பும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அது ஒரு கரடியே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க.
ஷாக் ஆகி அதுக்கப்புறமா ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போனோம்னா பிரச்சனை ஆயிரும், வீட்டை விட்டு வெளியே போனோம்னா எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ டேஞ்சரஸா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே இவங்க எல்லாரும் ஸ்டே பண்றாங்க. நைட் பூரா இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே டார்க்கா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நேரங்கள் கடந்து விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த ஒரு பிரச்சனை போலீஸுக்கு போகுது. போலீஸுக்கு போனதுக்கு அப்புறமா போலீஸ் வந்துட்டு எல்லாத்தையும் தேடி மூடி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க மென்டலி ஏதாச்சும் இல்லாகி இருக்கலாம், ஒரு வேளை பயந்து இருக்கலாம் நைட்ல அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் பக்கம் கூட இந்த ஒரு கேஸ் போயிருக்குது. அப்படி இருக்கும்போது சைக்காலஜிஸ்ட் சொன்ன ஒரு விஷயம் தான், இந்த மாதிரியான ஒரு மிருகமா இருக்கலாம், இப்படி ஒரு மிருகம் வாழ்ந்திருக்கு, இப்போ குறிப்பிட்ட அளவுல தான் அந்த ஒரு மிருகமே இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஒரு காட்டுல ஒரு குறிப்பிட்ட அளவுல இந்த ஒரு மிருகம் வாழுதா இருக்கலாம், ஸோ அப்படி இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா இவங்களுக்குமே கூட இந்த மிருகம் இந்த ஒரு மிருகம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களோட வீடு முன்னாடியே சேரும் சகதியுமா இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த ஒரு சேர்லையும் சகதியிலையும் இவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் மட்டும் கிடைக்கல, இன்னொரு ஃபுட் பிரிண்ட்டும் கிடைச்சிருக்கு. அதுதான் அந்த ஒரு உருவத்தோட ஃபுட் பிரிண்ட். ஸோ அந்த ஒரு உருவத்தோட ஃபுட் பிரிண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கரடி மாதிரியே கிடையாது, ஆக்சுவலாக ஒரு மனுஷனோட ஃபுட் பிரிண்ட் மாதிரியே இருந்திருக்கு. ஆனால் சைஸ் அளவுல ரொம்பவுமே பெருசா இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, மூணு விரல்கள் கொண்ட ஒரு கால் தடமா தான் இந்த ஒரு கால் தடம் இருந்திருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்களால இந்த ஒரு உருவம் இந்த ஒரு மிருகம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கவே முடியல. அதுக்கப்புறமா போலீஸ் இப்போ பாபியோட தம்பி கிட்ட இந்த ஒரு கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், நான் அந்த ஒரு உருவத்தை கம்ப்ளீட்டா பார்த்தேன். அந்த ஒரு உருவம் ரொம்பவுமே உயரமா இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு அடிக்கு மேல உயரமா இருந்துச்சு. அதோட உடம்புல சிகப்பு மற்றும் பிரவுன் கலர்ல ரோமங்கள் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே பார்க்க ரொம்பவுமே திக்கா பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அப்புறம் அதோட கைகள் ரொம்பவுமே கூர்மையா கத்தி மாதிரி, ஆக்சுவலா கத்தி மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்கப்புறமா அதோட கண்கள் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ரெட் கலர்ல சிகப்பு கலர்லயே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்தான், அந்த ஒரு உருவம் ரெண்டு கால்ல ரொம்பவுமே வேகமா ஓடி போச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு கரடியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கெஸிங் வச்சிருந்தாங்க இல்லையா, அதுதான் ஒரு பெரிய மிஸ்டேக்கா இருக்கு. ஆக்சுவலா கரடினால ஒரு ரெண்டு நிமிஷம் எந்திரிச்சு நிக்கலாம், ரெண்டு காலில் எந்திரிச்சு நிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிஞ்சி போனா ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். ஏன்னா அதோட பாடி வெயிட்டும் அப்படி இருக்கும். அது மட்டும் கிடையாது, அதனால அவ்வளவு தூரம் நடக்கவும் முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ இவர் சொல்றதை வச்சு பார்த்தோம்னா இந்த ஒரு கரடி ரெண்டு காலில் எப்படி ஓடி இருக்க முடியும்? ஸோ ரெண்டு காலில் ஓடி போயிருக்காங்கன்னா அது கண்டிப்பா ஒரு கரடியா இருக்காது அப்படின்னு இவங்களுக்குமே தோணுது. ஆக்சுவலா சைக்காலஜிஸ்ட் கூட இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியாம தான் இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு சேத்துலையும் சகதியிலையும் இதோட ஃபுட் பிரிண்ட்டும் கிடைச்சிருந்துச்சுன்னு. அந்த ஒரு ஃபுட் பிரிண்ட் இப்போ வரைக்குமே ஒரு இடத்துல பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு வருது. அந்த ஒரு ஃபுட் பிரிண்ட் தான் நீங்க இப்போ போட்டோல பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ எஸ், அப்படி இருக்கும்போது நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட போகணும். போலீஸ் கிட்ட போனதுக்கு அப்புறமா போலீஸுமே கூட இது எல்லாத்தையுமே கேஸை எடுத்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா எந்த தடயமும் கிடைக்கல. ஆக்சுவலா இந்த ஒரு மிருகம் இருக்கா இல்லையா அப்படின்னு அவங்களால கன்ஃபார்ம் பண்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அந்த ஒரு ஃபேமிலி ஆக்சுவலா இந்த ஒரு மிருகம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் இந்த காட்டுக்குள்ள இப்படி ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, யாராச்சும் ஒரு பழமையான ஒரு ஆளுக்காச்சும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையால இவங்க ஊருக்குள்ள எல்லார்ட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்கும் போது இவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் கேள்விப்படுது. என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலா இவங்களை தவிர ஊர்ல கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இந்த ஒரு மிருகத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இவங்களால கேட்டதுமே ஷாக் ஆயிருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போதுதான் இவங்க ஊருக்குள்ள போயிட்டு கேட்கிறாங்க. கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான், எஸ், இந்த ஒரு காட்டுக்குள்ள அப்படி ஒரு உயிரினம் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு காட்டுக்குள்ள வாழ்ற அந்த ஒரு உயிரினத்தோட பேரு ஃபாக் மான்ஸ்டர் அப்படின்னு தான் நாங்க அழைக்கப்படுறோம். ஆக்சுவலா ஃபாக் மான்ஸ்டர்னு தான் நம்ம அந்த ஒரு மிருகத்தை கூப்பிடுறோம் அப்படின்னு ஊர்ல உள்ள எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு உருவம் ஆட்டையோ மாட்டையோ வேட்டையாடி சாப்பிடும். அப்படி இல்லைன்னா காட்டுல உள்ள வேற மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடும். சம்டைம் இந்த ஒரு மிருகம் மனுஷங்களை கூட அட்டாக் பண்ணிருக்கு. ஆனா எப்பவுமே இந்த ஒரு மிருகம் மனுஷங்களை வீட்டுக்கு போயிட்டுலாம் அட்டாக் பண்ணது கிடையாது. இந்த ஒரு மிருகத்தோட வேட்டையாடும் போது ஏதோ ஒரு விதத்துல மனுஷன் இன்ட்ராக்ட் ஆனாலோ அப்படி இல்லைன்னா இந்த ஒரு மிருகம் யாருக்குமே தெரியாம ஒரு விசித்திரமான இடத்துலதான் இருக்கு இந்த ஒரு காட்டு பகுதியிலேயே. அந்த ஒரு பகுதிக்கு போனோம்னா அங்க இந்த ஒரு மனுஷனுக்கு அட்டாக் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வீட்டுக்கே வந்து அட்டாக் பண்றது வழக்கமா நடக்கிறதே கிடையாது. ஆக்சுவலா அது புதுசுதான் அப்படின்னு ஊர்ல உள்ள எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஊர்ல உள்ள எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா இவங்களுமே யோசிச்ச ஒரு விஷயம் தான், சாரி ஓகே இப்படி ஒரு உயிரினம் இருக்குன்னா கம்ப்ளீட்டா வீட்டுக்கு வர வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத இவங்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் யாராச்சும் ஒருத்தர் இந்த ஒரு வீட்டுக்கு அந்த ஒரு மிருகத்தை அனுப்பி வச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னுமே கூட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஊர்ல உள்ளவங்களுமே சொன்னதுதான், ஆக்சுவலா இந்த ஒரு மிருகம் வீட்டுக்கே வந்து அட்டாக் பண்ண வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு வருஷமா இந்த ஒரு உயிரினம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு இந்த ஒரு காட்டுக்குள்ள. ஆனா மனுஷங்களை வீட்டுக்கே வந்துலாம் அட்டாக் பண்ணது கிடையாது. அதை யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணா மட்டும்தான் அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஊர்ல உள்ள மக்களுமே கூட சொல்லியிருக்காங்க. இதனாலேயே இந்த ஒரு ஃபேமிலிக்கு இப்போ ஆக்சுவலா பீதி அள்ளு விட்டுருது. அதாவது ரொம்பவுமே பயந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள திரும்ப வாழ்ந்துட முடியுமா? இவங்க வெக்கேட் பண்ணி அந்த ஒரு காட்டுல இருந்தே கிளம்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு வாட்டி ஒரு மிருகம் தாக்கிருச்சுன்னா அந்த ஒரு இடம் அதுக்கு பழக்கப்பட்டதாயிரும், எப்ப வேணாலும் வந்து தாக்கலாம். அது ரொம்பவுமே ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இவங்க அந்த ஒரு காட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலாக கெட் டுகெதர் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்களோட ஃபேமிலியோட ஓகே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு மிருகம் எங்களோட வீட்டுக்குள்ள வருது. வீட்டுக்குள்ள வந்து ஆக்சுவலாக பாபி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நபரோட ஒய்ஃபை தாக்கிடுது. அந்த ஒரு ஒய்ஃபை தாக்கினதுக்கு அப்புறமா பாபி செம கோவத்துல இந்த ஒரு மிருகத்தை வேட்டையாடலாம் அப்படின்னு கிளம்புறாரு. ஆக்சுவலா எங்க ஃபர்ஸ்ட் நினைச்சது இது ஒரு கரடியா தான் இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சு காட்டுக்குள்ள போறாங்க.
ஆனா பாபிக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இது கரடியா இருந்தாலுமே கூட ரொம்ப ஆபத்தான கரடியா இருக்கலாம். ஆக்சுவலா அவங்களோட ஒய்ஃப் சொன்னதை வச்சு பார்த்தோம்னா இந்த ஒரு கரடி எந்நேரம் வேணாலும் அட்டாக் பண்ணலாம், அதனால நம்மளுமே கூட பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வீட்டு வாசல்ல காவ காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு உயிரினம் வீட்டுக்குள்ள போய் திரும்பவும் தாக்க ட்ரை பண்ணிருக்கு. அப்போதான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இவங்களுக்குமே காயங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா பாபி தப்பிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு பாபியோட தம்பி தனியா இந்த ஒரு உருவத்துக்கிட்ட மாட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு உருவத்து கூட சண்டை போட்டு அதை சுட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து திரும்ப அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், இது ஒரு கரடியா இருக்க வாய்ப்பே இல்லை, இதுக்கு சிகப்பு மற்றும் பிரவுன் கலர்ல ரோமங்கள் இருந்தது, சிகப்பு கண்கள் இருந்தது, பத்தாததுக்கு ஏழு எட்டு அடி உயரம் இருந்தது, ரெண்டு கால்ல ஓடி போச்சு அப்படிங்கிறத வரைக்கும் இவரோட தம்பி ஸ்டேட்மெண்ட்டா எங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனாலேயே இவங்க எல்லாரும் ஓகே கரடியா இருந்தாலுமே கூட தப்பிச்சிடலாம், ஆனா இது ஒரு விசித்திரமான உயிரினமா இருக்கிறனால நம்மளால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு இந்த ஒரு காட்டை விட்டுட்டு வெக்கேட் பண்ணிட்டு போறாங்க. இந்த ஒரு உயிரினத்துக்கு காட்டுக்குள்ள இருக்கிற மக்கள் சொன்ன ஒரு பேர் தான் ஃபாக் மான்ஸ்டர். ஆக்சுவலா இந்த ஒரு உலகத்துல பல உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு வருது. மனுஷங்க, மிருகங்க, நுண்ணிகள், அந்த மாதிரியே விசித்திரமான உயிரினங்களுமே கூட வாழ்ந்துகிட்டு வருது. ஆக்சுவலா மனுஷங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சில பல மிருகங்களை வீட்டுல செல்ல பிராணிகளா கூட வளர்த்துக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது சில பல செல்ல பிராணிகள் நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப டிஃபரெண்டா இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு செல்ல பிராணிகள் மனிதர்களாலேயே உருவாக்கப்பட்டிருக்கலாமா, அப்படி இல்லைன்னா பழங்காலத்துல வாழ்ந்துகிட்டு வந்த சில பல உயிரினங்களோட கிராஸ் பிரீடா இருக்குமா அப்படின்னுமே கூட பல சந்தேகங்கள் மக்கள் மத்தியில இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு காட்டுக்குள்ள ரொம்பவுமே விசித்திரமான ஒரு உயிரினத்தை சந்திச்ச ஒரு ஃபேமிலியை பத்தியும் அவங்களோட அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பத்தியும் தான் நம்ம இணைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து பேசலாம்.